மீண்டும் நான் முட்டை போட்டிருக்கேன். இந்த முட்டைகளையாச்சும் நாம குஞ்சு பொரிக்கணும். யார் இந்த முட்டைகளை திருடுறாங்கன்னு கண்டுபிடிக்கணும். சரி, பசிக்குதா சாப்பிட்டு வருவோம்.
ஆஹா, காக்கா போயிடுச்சு. வழக்கம் போல் இன்னைக்கு முட்டையை வேட்டையாட வேண்டியதுதான். ஆஹா, என்ன அருமையான முட்டைகள்! இன்னைக்கு நமக்கு சரியான விருந்து தான். இந்த காக்கா கருப்பாக இருந்தாலும் முட்டை நல்லா வெள்ளையாக ருசியாக இருக்குது.
இன்னைக்கும் முட்டையை காணோம். இந்த பாம்பு தான் இத்தனை நாளாக நம்ம முட்டையை திருடுதா? இன்னைக்கு அந்த பாம்பை என்ன செய்கிறேன் பாரு.
ஆமாம், உன் முட்டையை நான் தான் சாப்பிட்டேன். உன்னால் என்னை ஒன்றும் செய்ய முடியாது. உனக்கு என்ன மனசில் பெரிய கழுகுன்னு நினப்பா? என்னை எதிர்த்து நிற்கிற? போ, போய் நல்லா சாப்பிட்டு நிறைய முட்டையை போடு, நான் வந்து திங்கிறேன்.
என்ன காக்கா, ஏன் இவ்வளோ சோகமாக இருக்க? என்னாச்சு உனக்கு?
பாட்டி, என்னோட முட்டை இத்தனை நாளாக காணோன்னு சொன்னேல, அதை என் பக்கத்து வீட்டுக்காரன் அந்த நாகராஜா தான் எடுத்து சாப்பிட்ருக்கான்.
அப்படியா? போய் அவன்கிட்ட சண்டை போட வேண்டியதானே?
போனேனே, ஆனால் என்னால் முடியலை. அவனை பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்கு. உன்னால் என்ன பண்ண முடியும்னு கேட்குறான்.
நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் சொல்கிற மாதிரி கேளு. பக்கத்து ஊர் வயலில் பருத்தி விளைஞ்சிருக்கு. அதை கொண்டு வந்து அவன் வீட்டில் போட்டு நெருப்பு வச்சிடு. உன் வாரிசுகளை கொன்ன அவன் சாம்பலாகட்டும்.
சபாஷ், சரியான ஐடியா பாட்டி. இதோ இப்போவே போகிறேன். என்னால் என்ன செய்ய முடியும்னு கேட்டல, செய்யறேன் பாரு.
என்னடா அது, காக்கா நம்மளை சமாதானப்படுத்த பஞ்சு மெத்தை தயார் செஞ்சுருக்கும் போல். உள்ளே போய் ஒரு நல்ல தூக்கம் போட வேண்டியதுதான்.
என் முட்டையை சாப்பிட்டு என்கிட்டயே ருசியாக இருக்குன்னு சொல்றியா? சாவுடா. இந்த முட்டைகள் கண்டிப்பாக கொஞ்சம் பொரிச்சிரும். இனி எனக்கும் வாரிசு வந்துடும். அவங்களுக்கு நல்ல புத்தி சொல்லி நல்லபடியாக வளர்ப்பேன்.
எம்மா, ஏதோ வாசனை வருது, அது எங்களுக்கு வேணும். எப்போ பார்த்தாலும் புழு பூச்சியை தான் எங்களுக்கு தர. போம்மா, போய் அதை எடுத்துட்டு வா.
பக்கத்தில் ஒரு பாட்டி வடை சுடுறாங்கடா, அதுதான் இந்த வாசனை. சரி பொறுங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன். என்ன பாட்டி வடை சுடுறியா?
இல்லை, பீரங்கி சுடுறேன். ஏன் தெரிஞ்சிக்கிட்டே கேட்குற? என்ன வடை வேணுமா?
ம், எனக்கு இல்லை, பசங்க ஆசைப்படுறாங்க. நீ சும்மா தர வேணாம். நான் உனக்கு விறகு குச்சி எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு அப்புறம் வடை வாங்கிக்கிறேன்.
ம் சரி போ, எனக்கும் குச்சி தேவைப்படுது.
பாட்டி, குச்சி போதுமா? எனக்கு ஒரு வடை கொடு, நான் கிளம்புறேன். பசங்க பசியோட இருப்பாங்க.
ஐயா, வடை வந்துடுச்சு, கொடுமா சாப்பிடலாம்.
ஆஹா, காக்கா வடை வச்சிருக்கு போலயே. நம்ம வடை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. இன்னைக்கு சாப்பிட்ற வேண்டியதுதான். என்ன காக்கா, எப்படி இருக்க? உன்கிட்ட எனக்கு பிடிச்சதே உன்னோட கருப்பு கலர் தான். நீயே இவ்வளோ அழகாக இருக்க, நீ பாடுனா எவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு பாட்டு பாடேன்.
ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே.
ஆஹா, நம்ம திட்டம் இதுக்கு புரிஞ்சிருச்சு போலயே.
நண்பா மெல்லப்போ மெல்லப்போ, நண்பா மெல்லப்போ.
டேய் மச்சான், இன்னைக்கு ஒரு காக்கா என்னை கிண்டல் பண்ணிருச்சுடா. அதை பழிக்கு பழி வாங்கணும்டா.
அவ்வளோதானே, நாளைக்கு அந்த காக்காவை விருந்துக்கு கூப்பிடு, மீதியை நான் பார்த்துக்கிறேன். வா காக்கா, எங்கள் ஏரியாவுக்கு உன்னை வரவேற்கிறோம். உனக்கு நண்டு சூப்பு ஏற்பாடு செய்துள்ளோம், சாப்பிடு. ஆகா, நண்டு சூப்பு பிரமாதம். என்ன காக்கா, சூப்பு சாப்பிடலையா?
அதால் எப்படிப்பா சாப்பிட முடியும்? பானைக்குள்ளே தலையை விட்டா சூப்பில் மூழ்கி செத்துருமே. <laughs> ஆ, வெற்றி! காக்கா போயிருச்சு. <laughs>
ஆமான் கொக்கு நண்பா, சூப்பு சூப்பர். நன்றி உங்க விருந்துக்கு. நான் வருகிறேன்.
சே, பானைக்குள்ளே கல்லை போட்டு சூப் மேலே வந்ததும் குடிச்சிட்டு போயிடுச்சு. அதை அவமானப்படுத்தலான்னு பார்த்தா நம்மளை ஏமாத்திருச்சு. மீண்டும் நாளைக்கு விருந்துக்கு கூப்பிட்றேன். இந்த முறை நான் ஒரு ஐடியா செய்கிறேன்.
என்ன நண்பர்களே, நீங்க என்ன சூப்பு செஞ்சிருக்கீங்க?
இன்று மீன் சூப் ரொம்ப நல்லா இருக்கும். உன்னை விட்டுட்டு சாப்பிட முடியல, அதான் வர சொன்னோம். ஆகா, மீன் சூப் பிரமாதம். ம் காக்கா, நீயும் சாப்பிடு.
அதால் எப்படிப்பா சாப்பிட முடியும்? அதோட வாய்க்கு சூப்பே எட்டாதே. நேற்று மாதிரி கல்லும் இதுக்குள்ளே போட முடியாது. பானை வாய் சின்னதாக இருக்குல்ல, நீ வாய் நீளமாக வச்சுருக்க, உள்ளே விட்டு உறிஞ்சிட்ட. இதோ நான் பானையை தூக்கி சூப்பை குடிச்சிட்டேன். பாவம் காக்கா, வாயும் நீளமாக இல்லை, பானையை தூக்கவும் தெம்பு இல்லை. <laughs> பறந்துருச்சு காக்கா. காக்காவை பழி வாங்கியாச்சு.
நண்பர்களே, மீன் சூப் அருமை. இன்னும் உங்களிடம் அதிகமாக எதிர்பார்க்கறேன். மீண்டும் கூப்பிடுங்க, வரேன்.
ச்சே, இந்த காக்காவை நம்மளால் ஏமாற்றவே முடியலையே. ஸ்ட்ராவை போட்டு உறிஞ்சிட்டானே, ரொம்ப புத்திசாலி காக்காவாக இருக்கே.
வாங்க குழந்தைங்களா, உங்களுக்கு ரெக்கம் முளைச்சிடுச்சு. இனிமே நீங்க மூணு பேரும் சுதந்திரமா அதே சமயத்துல ஜாக்கிரதையா இந்த உலகத்தை சுத்தி பாருங்க.